சில புளிப்பை சாப்பிட்டாலும் அடிக்கணும் மாதிரி எல்லாம் கிடக்கும். அப்படி ஒரு புளிப்புலாம் இருக்கும்.
கிளம்பி அடிச்சிடும்.
நல்லா இருக்கு. கேமராமேன் அடிக்கணும்.
இங்கே நொதர்ன் டிஸ்ட்ரிக்டில் எங்கேயுமே இப்படி ஒரு மாக்டைல் நீங்கள்.
ஆமாம், ஓகே. அதை தந்துட்டு தான் கேட்க பிளான் பண்ணுறேன். நான் தர மாட்டேன், அதே கூட நீ
அப்புறம் நான் இதை மூன்றாவது இருக்கிறேன். இது கொஞ்சம் புளிப்பு ஜூஸாக இருக்கு. பைனாப்பிள்.
சொட்டப்படி கிடக்கு, நல்லா இருக்கு.
ம்
நான் தான் சாப்பிட்ட வலிக்கிட்டா வேறு கொடுக்க மாட்டேன், அப்புறம் சாப்பிட்ட வலிக்கிட்டா தர மாட்டேன். அதால பார்த்தீங்கன்னு சொன்னா கத்தியை வேண்டிட்டேன் ரெண்டு பேரும் வெட்டுவோம்னு சொல்லி. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண டவுனுக்கு காகில் சதுக்கத்தில் நிற்கிறேன். என்னத்துக்கானு சொன்னால் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை ஒன்று இருக்குது. அதாவது த jaffna கிரில்னு சொல்லி ஒரு வெஸ்டர்ன் ஃபுட் கடை ஒன்று இருக்குது. அந்த கடைக்கு தான் வந்து நாங்கள் கடைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட ஆடா jaffna Thanush வந்து நிற்கிறார். வணக்கம். வணக்கம்.
வணக்கம் மாப்பிள்ள.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மேலே போய் என்னென்ன வகையான சாப்பாடு வகைகள் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதில் சாப்பிட்டு பார்த்து உங்களை நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ரிவ்யூ சொல்ல போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில கடைக்குள்ள வந்துட்டேன். அண்ணா நிற்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம், இந்த பேர் ஹமல்.
வணக்கம். உங்களோட பேர் என்ன? ஓகே, இந்த கடை எவ்வளோ ஆழம் இருக்கு அண்ணா இந்த இடத்துல?
இந்த இந்த கடை இப்போ ரீசெண்டாக தான் ஓப்பன் பண்ணோம்.
ஆ ஆ டூ மந்த்ஸ் இருக்கு.
நியர்லி ஒரு டூ மந்த்ஸ் போகுது. பக்கத்தில் இருக்கிறது எங்களோட கடை தான்.
ஆ spicy of jaffna.
அதோட அந்த அந்த மேனேஜ்மெண்ட் கீழே தான் இதுவும் ரன் ஆகிட்டு இருக்குது.
நான் ஏற்கனவே அங்கே வீடியோவில் போட்டிருக்கேன், நல்லா இருக்குன்னு சாப்பிடும். ஆ ஓகே. இந்த என்னென்ன வகையான சாப்பாடு வகைகள் இருக்கு அண்ணா?
சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு வெஸ்டர்ன் வந்து நாங்கள் ஸ்ரீலங்கன் ட்விஸ்ட் ஒன்றோட தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம்.
வெஸ்டர்ன் ஃபுட். ஆ ஓகே ஓகே ஓகே, எங்களுக்கு ஏற்ற மாதிரி.
வெஸ்டர்ன் ஃபுட்டை ஒரு ஸ்ரீலங்கன் எங்களுக்கு ஏற்ற டேஸ்ட்டோட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறேன்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் இருக்கிற சாசஸ் எல்லாமே எங்களோட ஓன் மேக் தான்.
ஆ ஆ நீங்களா?
எதுவுமே நாங்கள் அவுட் சோர்ஸ் பண்ணுறதில்லை.
ஆ
எல்லாமே இங்கே எங்களோட ஷெஃப் மார்க் நான் சேர்ந்து செய்கிறது தான் எல்லாமே.
சரி சரி சரி. ஆ okay okay.
என்னென்னு பார்த்தீங்கன்னா பர்கர் இருக்குது, submarine, shawarma, club sandwich, chicken wings,
ஆ okay. ஆ சிக்கன் விங்ஸ்லாம்
சிக்கன் விங்ஸ், பிறகு எக் ரேப்பர் அப்படி.
ஆ எல்லா வகையான.
இப்போ ஓ இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அப்போ இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணுற பிளான் தான். இன்னும் மெனு இன்னும் இன்னும் ஆட் பண்ண போகிறோம்.
ஆ ஓகே. வேணும் எனக்கு இன்னும் வேறு. ஆ ஓகே. இந்த கடை என்ன டைம் அண்ணா திறக்கிறீங்க? விடிய
திறக்கிறது மார்னிங் டென் டென்னுக்கு ஓப்பன் பண்ணி இப்போதைக்கு நைட் டென்னுக்கு க்ளோஸ் பண்ணுறோம்.
டென்னுக்கு திறப்பீங்க. கூட்டுறது
ஓ Ten to ten.
டென்னுக்கு, ten to ten. okay. கிழமை எல்லா நாளும் திறப்பீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி?
ஆமாம், கிழமையில் எந்த நாளும் திறப்போம்.
எல்லா நாளும்.
டுவெண்ட்டி ஹண்ட்ரட் சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஓப்பன் நாங்கள்.
ஆ ஓகே ஓகே. மற்ற பசங்க ஜூஸ் வகைகள் இருக்கா? என்னென்ன வகையான ஜூஸ் வகைகள் இருக்கு நஞ்ச?
இது வந்து ஆக்சுவலி இது ஜூஸஸ் இல்லை, இது வந்து மாக்டெயில்ஸ் And mojitos.
ஆ mocktail. Ah okay, mojitos. Okay.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட ஸ்பெஷல்.
Ah
இது நீங்கள் இங்கே நார்தர்ன் டிஸ்ட்ரிக்டில் எங்கேயுமே இப்படி ஒரு மாக்டெயில் நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க, ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க.
ah mocktail எடுக்கிறேன். ஆ
இதில் four varieties of flavours add பண்ணியிருக்கோம்.
ah flavours. Ah okay okay.
ஃப்ளேவர்ஸ்னால் இதில் ஆக்சுவலாக நாங்கள் பியூரே தான் யூஸ் பண்ணுறது, எல்லாம் நேச்சுரல்.
Ah நேச்சுரல். Okay.
அது மாதிரி தான் இது ப்ளூ லேகூன்.
Blue lake.
இதில் blueberry syrup blueberry syrup அதோட சேர்த்து மேங்கோ பியூரி.
Ah okay. Blue sir. Mango
இப்போ எனக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் சொல்லல, அது எங்களோட சீக்ரெட் ரெசிபிஸ் இருக்குது.
சொல்லல. ஓகே ஓகே, அதாவது சரி ஓகே, அது பிரச்சனை இல்லை.
இது வந்து எங்களோட pineapple Mocktail.
pineapple. Okay okay, நன்றி அண்ணா. முதல்ல நாங்கள் வீடியோ எடுக்க அனுமதி விட்டதுக்கு.
சரி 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 சரி, thank you.
ஓகே, thanks. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சில வகையான சாப்பாடு வகைகளும் மூன்று வகையான குளிர்பானங்களும் ஆர்டர் பண்ணினாங்க. அதை தான் குடிச்சு பார்க்க போகிறோம். நானும் jaffna தான் குடிச்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்ல போகிறோம். சரியா? முதல்ல எதாவது எடுப்போம், சப்மரீன் எடுப்போமா?
எல்லாத்தையும் ஒரே அடியா வேக ஓட்டணும் போல தான் கிடக்கு.
mutton shawarma பார்த்தீங்கன்னு சொன்னால் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. மற்ற இந்தியாவில் கிரிப்ஸி சிக்கன் சப்மரீன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. மற்ற இந்தியாவில் டபுள் டெக்கர் பர்கர் இருக்குது. இது விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அதில் விலை சொல்லுமா சார் நீங்கள்?
இதில் பார்த்தீங்கன்னா சொல்ல பஞ்சில் என்ன சொல்ல வச்சுட்டான். இதில் பார்த்தீங்கன்னா செஸ் ஸ்பெஷல் என்ற ஜூஸ் தந்தது. ഇതിൻ്റെ விலை வந்து அறுநூற்றி முப்பது ரூபா. இதில் இந்தியாவில் பார்த்தோம்னா பைனாப்பிள் பிக்காசோ ஒரு ஜூஸ் இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து நானூற்றி முப்பது ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூ லேக் அந்த பேர்லேயே அந்த நீல கலரில் இருக்குது ஜூஸ். இந்த விலை வந்து நானூற்றி ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா. ஓகே, இவ்வளோ தான் குடிச்சு பார்க்க போகிறோம். முதல்ல நாங்கள் சப்மரீன் சாப்பிடுவோமா?
ஓ ஓ அப்போ அங்கே வீடியோ எடுக்கிறவனுக்கு
ரெண்டு இடம் எனக்கு ஒன்று உனக்கு கொண்டு வீடியோ எடுக்கலாம். அவர் பாவம் பிறகு பண்ணி கொடுப்போம். பட் நாங்கள் இதை சாப்பிடுவோமா?
ஓ
சப்மரீன் இருக்குது. இது ரெகுலர் இருக்குது, சூப்பர் சப்னு சொல்லி கிடக்கு. இது சூப்பர் சப் எடுத்துனாங்க. ரெண்டு பேருக்கு உரிய மாதிரி வரும்.
மற்ற நாங்கள் சாப்பிடும் முதல் வளமையாக செய்கிறோன்னு செய்யணும். மகள்ராஜ் இதை பாருடா சாப்பிட போகிறோம் நாங்கள்.
அவரோட ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் இருக்குது. நல்லா இருக்கணும். சோசோட சுடுதாவை கடிப்போமா?
ம் ஜூஸியாக இருக்குடா கழிச்சோன்னு.
ம் உள்ளுக்கு அந்த கொட்டுன்னுது, சாப்பிட்றது கஷ்டமாக கிடக்கு. என்ன சொன்னால் அந்த சிக்கன்னா டபுள் மேன் சைஸ் கிடக்கும். நல்லா எப்படி இருக்கும்?
ம் நல்லா இருக்கு.
நல்ல ஜூஸியாக இருக்குடா. அதான்.
ம் இதுக்கு பாருங்க எவ்வளோ அந்த சிக்கன் பீஸ்கள் வச்சு கிடக்குன்னு சொல்லி ஃப்ரை பண்ணி டெவல் மாதிரி செய்து கிடக்குண்ணே.
ம்
நல்லா இருக்கும் உண்மையாவே.
சிக்கன் பீஸ் இருக்குது தானே.
ஓ
இது அந்த கொத்துக்க வேற அந்த ரோஸ்டட் சிக்கன் அது டேஸ்ட் அடிக்குது கிட்டத்தட்ட.
ஆ இந்த பொரிச்சு அந்த பொரிச்சு போட்டு கிடக்கு.
ம்
இந்த நல்லா அந்த டெவல் டேஸ்டோட இந்த சோஸோட டேஸ்டோட நல்லா இருக்கு.
ம்
இந்த சப்மரின் மனசு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ட்ரோஸ் பண்ணி கிடக்கு. அந்த கொஞ்சம் மொறு மொறு நல்லா இருக்குண்ணே.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா சொன்னால் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சவர்மா இருக்குது, பேர்கருக்கும் இருக்குது, சப்மரினும் இருக்குது.
ம் என்ன அந்த வெங்காயத்தோட சேர்த்து கடிக்க டேஸ்ட்டாக இருக்கு.
ம் மற்றது பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட வைக்க குடி குடிச்சு போட்டு சாப்பிடுவோம்.
ஓ
இது பார்த்தீங்கன்னா செஃப் ஸ்பெஷல்னு சொல்லி ஒரு மொக்டெயில் இருக்குது. இதை குடிச்சு பார்ப்போம். நிறைய கலரில் சிவப்பாக இருக்குது, மஞ்சளாக இருக்குது, வெள்ளையாக கிடக்குது, முழு லேகும்.
ஏ இதுண்ட பேர் சொல்ல இல்லைடா. ப்ளூ ப்ளூ லேக்கோவா?
பேர்கள் பேர்கள் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு எங்களுக்கு, புதுசு புதுசாக இருக்குண்ணே.
ஓ ஆனால் குடிக்கவே சொன்னார் கலக்கி போட்டு குடிச்சது தான் நல்லா இருக்கும்.
ம்
நல்லா இருக்கு.
ஒரு பாலுண்ட ஃப்ளேவர் மாதிரி கிடக்கு, மாம்பழத்துண்ட, இந்த பெசன் ஃப்ரூட்டுண்ட புளிப்பு இனிப்பெல்லாம் சேர்ந்து இருக்குடா.
ம் இது தூக்கலா இருக்குடா. ம் அதான் தூக்கலா இருக்குங்க.
இந்த என்ன மாதிரி கிடக்கு?
குடிச்சோடனே அந்த ஃப்ரெஷ் ஜூஸ் குடிச்ச மாதிரி இருக்கு. புதினா என்ன நல்லா இருக்குடா இதுக்கு போட்டது. குடிச்சு பாரு.
வேணாம், இது இதுக்கு பண்ணி அப்புறம் அதை தந்துட்டு இதை கேட்க பிளான் பண்ணுறேன். நான் தர மாட்டேன், அதே கூட நீ
அப்புறம் நான் இதை மூண்டா இருக்கிறேன். இது கொஞ்சம் புளிப்பு ஜூஸாக இருக்கு. பைனாப்பிள்.
சொட்டப்படி கிடக்கு. நல்லா இருக்கு.
ம்
புளிப்பு இனிப்பு சேர்ந்த மாதிரி கிடக்கு. இது என்ன மாதிரி கிடக்கு?
கிட்டத்தட்ட சன்குயிக்கு இந்த டேஸ்ட் அடிக்குது.
ஆ அப்போ இது என்ன பைனாப்பிள்
சன்குயிக்கு இருக்குது தானே, அது பைனாப்பிள் தானே. கொஞ்சம் புளிப்பு, இது கொஞ்சம் புளிப்பு ஜூஸ். எப்படி இருக்கு புளிப்பு?
நல்லா புளிப்பாக இருக்கணும். உங்களுக்கு புளிப்பு விருப்பம்னு சொன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம் கட்டாயம். நல்லா இருக்குது இந்த புளிப்பா.
ம் இது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அந்த தூக்கலாக இருக்குது. இனிப்பு மின்ட் மின்ட்டுன்ற டேஸ்ட் தெரியும் தானே. அப்படி இது
அந்த சில புளிப்பை சாப்பிடாலும் அடிக்கணும் மாதிரி எல்லாம் கிடக்கும். அப்படி ஒரு புளிப்புல இருக்கும்.
கிளம்பி அடிச்சிடும் உங்களுக்கு.
நல்லா இருக்கு. கேமராமேன் அடிக்கணும். இது நல்லா இருக்கு. எனக்கு மூண்டில் இது பிடிக்கணுமா? என்னடா நீ சொல்லு.
இதுதான் உள்ளதுக்கு இனிப்பு.
ஓ
இது இது என்ன டேஸ்ட் சொல்லு பாப்போம். சின்ன ஒரு பவுல் கொஞ்சம் சாப்பிட்ருப்பேன்.
ஆ அந்த இது
அந்த அந்த உள்ளுக்க ஸ்டிக்கர் வருமே சுற்றி இப்படி ஒரு கோடு போட்டு பவுலுக்கும் அது என்ன டேஸ்ட் அடிக்குது கிட்டத்தட்ட.
ம் மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாங்கள் நினைச்சது பைனாப்பிள் ஜூஸ்னு சொல்லி தான் நினைச்சாங்க, பைனாப்பிள் மொக்டெயில் தான் நினைச்சாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா குடிக்க தெரிஞ்சது ஃபேஷன் ஃப்ரூட் தானே.
ஃப்ரெஷ்
புளிப்பாக இருக்குது நல்லா. அந்த ஃபேஷன் ஃப்ரூட் ஃப்ளேவரில் நல்ல புளிப்பாக இருக்குது.
ரெண்டு குடிக்கிறேன் நான் புளிப்பு புளிப்பு.
நல்லா இருக்கிற அந்த குடிச்ச முடியும் இந்த நாக்க அமர்த்தி எடுக்க.
ம் கூட
சரி, உனக்கு இதுல எது பிடிச்சிருக்கு சொல்லு ஜூஸில்?
எனக்கு இது இனிப்பாக இருக்குது. ஆனால் இது அந்த சுவிங்க இந்த ஃப்ளேவர் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ
ஆனால் இது கொஞ்சம் தூக்கலாக இருக்கு எனக்கு.
ஆ ஆ ஃப்ரெஷ்ஷாக மீன் ஃப்ளேவரில் இருக்குது.
ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மின்ட் தானே, மின்ட் பவுல் கத்துக்கே தானே வரும் மின்ட். அது
எனக்கு முதலாவது செஃப் ஸ்பெஷல் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு உண்மையாகவே. அந்த எல்லா ஃப்ளேவரும் மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கு. ரெண்டாவது ஃபேஷன் ஃப்ரூட் பிடிச்சிருக்கு.
புளிப்பு.
இது சொன்ன புளிப்பா இந்த குடிச்சோடனே ஒரு மாதிரி கிடையாது. அது மூன்றாயிரம் இது பிடிச்சிருக்கு. ஓகே, மற்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் mutton shawarma இருக்குது. மற்றது டபுள் டக்கர் பர்கர் இருக்குது. இதை கட் பண்ணி சாப்பிட்டா நல்லா இருக்குண்ணே.
ம் வேண்டாம். என்ன சொல்லு பாப்போம்.
ஆ அதான் நானும் யோசிக்கிறேன், உனக்கு தானே சாப்பிட்றோம்.
தனியாக தனியாக சாப்பிட்டு முடிச்சிருவேன். ரெண்டாவது மட்டன்.
நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சாப்பிட்டு மிச்சம் யோசிப்பேன் சரியா? எல்லாத்துலையும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இருந்துருக்கு, அந்த சோஸும் இருக்குன்னு அதுக்கு.
இது அந்த காம்ப்ரமைஸாக வைக்கிறேன்னு சொன்னேன்.
ம் ஒன்று பண்ணாங்க அந்த அண்ணன் கேட்டு ஏன்னு சொன்னால் இஞ்சால ச இஞ்சால சவர்மா இருக்குது, இஞ்சால பர்கர் இருக்குது. இப்போ நான் தான் சாப்பிட்ட வழிக்கிட்டா வேறு கொடுக்க மாட்டேன், அப்புறம் சாப்பிட்ட வழி வேறு தர மாட்டேன். அதால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தியை பண்ணிட்டேன் ரெண்டு பேரும் வெட்டுவோம்னு சொல்லி சரியா?
ரெண்டா பர்கரை கத்தியால வெட்டி சாப்பிட்ற முதலாக்கள் நாங்கள் தான்.
இல்லை இன்னும் நம்ம சாப்பிட மாட்டேன் நான், அதுக்காண்டி தான்.
அங்கே இப்போ ஒரு இஞ்சால அங்கே இங்கே சிக்கன் பீஸு
ஏன் இதுலேயே வழி விடுறேன்? இதில் பாருங்க எத்தனை லேயர் இருக்குன்னு சொல்லி. கீழே பனஸ் இருக்குது, மேலே சோஸ் லேயர் உண்டு, மற்றது இந்த சலாட்டி லேயர் இருக்குது, அதுக்கு மேலே கிரில் சிக்கன் இருக்குது, அதுக்கு மேலே அந்த வெங்காயம் அதெல்லாம் லேயர் இருக்குது, அதுக்கு மேலே கிரிப்ஸி சிக்கன் இருக்குது, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சீஸ் இருக்குது பாருங்க.
கிரில் சிக்கன். ம்
இங்கே அதான் மற்ற அதுக்கு மேலே பனஸ் இருக்குது.
சீஸ் வந்து உருக்கி தந்த ஓட்டு. டேய் இது இது சீஸோடா
இல்லை அது வேணாம் விடு நீ, நான் நான் சொல்லுவேன் சீசன் இல்லையே ஒன்று. உண்மையாக பார்க்க ஓ பாரு பார்க்கவே அப்படியே கட்டிச்சு தின்னணும் மேலே கிடக்கு கடி கட்ட அப்படியே
தக்காளி பழம் போட்டிருக்கு. இந்த ஓ ஃபாரின் ஸ்டாண்டர்ட்ல இருக்கா? சொல்ல வார்த்தை இல்லையா?
சாப்பிட்டா அப்படியே சீசன் ஃப்ளேவர் இந்த சோஸ் ஃப்ளேவர்லாம் சேர்ந்து வேறு லெவலில் இருக்கும் உண்மையாகவே. அந்த டெவல் இதுக்கே இந்த டெவல் வெங்காயம்லாம் வச்சு கிடக்கும், அதுவும் நல்லா தூக்கி கொடுக்குது.
ஆ ஜூஸியா இருக்கா?
ஓ சாப்பிடு. ம் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும், இந்த உரைப்பாண்டு இல்லாமல் இனிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்குது.
லைட்டா இனிப் இனி இனிப்பா இருக்கா? ஜூஸியா இருக்கு.
சோஸ் அந்த ஃப்ளேவர் இனிப்பாக கிடக்கு.
ம்
இந்த மேலே
ம்
இந்த கிரிப்ஸி சிக்கன் அந்த லேயர் இருக்குது தானே, அது கடிப்படுது.
மொறு மொறுன்னு இருக்கு.
ம்
ஆனால் இதுகள் வந்து இங்கே ஆர்டர் பண்ணி சாப்பிட்றா, வீட்டு கொண்டு சாப்பிட்றேன்னு இல்லை ஏஞ்சல் ஆகும். வடி ஆறுதலாக கொட்டிக்கிட்டு வடிவா சாப்பிடலாம்.
இங்கே கொஞ்சம் சாப்பிட கஷ்டமாக இருக்கு. ஏன்னா அவ்வளோத்துக்குள்ள ஸ்டஃபிங் இருக்குது, அவ்வளோ ஸ்டஃபிங் இருக்கு உங்களுக்கு.
ம் ஏண்டா பெருசு மொத்தம்.
இன்னொரு கடி நான்
ம் எனக்கு கடிக்க கொட்டுண்டு இங்கே வேற
ம்
இது கூட kfc மாதிரி இருக்கு சிக்கன்.
அந்த கிரிப்ஸி சிக்கன் kfc masala ஒன்று தான் வித்தியாசமான இஞ்சி செய்தெல்லாம் ஓகே நல்லா இருக்கும்.
ம்
கடைசியாக பார்த்து சொன்னால் mutton shawarma இருக்குது. நான் சிக்கன் shawarma சாப்பிட்டுருக்கேன், mutton shawarma சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
ஆனால் எனக்கு இதான் எனக்கு இது எனக்கு இதான் பீஸ்
எனக்கு இந்த பக்கம் போ வாங்கலாம். இதுக்கே இல்லை அடியில், இதுக்கே அடியில் இல்லை
என்னடா எது? டேய் இதுக்கு இதுக்கு அரைவாசி மேலே தானே இருக்கு. இது ஃபுல்லாக சிக்கு பீஸுகள் தான் இருக்கு.
பரவாயில்ல. ஏன் கொஞ்சம் கொஞ்சம் தேடி சொன்னி ஏன் அப்படி அடி வர்றீங்க? இது அடே சாப்பிடும் போது எப்படி அடி வர்றேன், என்ன சாப்பிட்ட போது எப்படி அடி வருது? என்ன நான் ஏற்கனவே சிக்கன் shawarma சாப்பிடுங்க நல்லா இருக்கும் வேறுட்ட.
ம் இது மட்டன்.
இந்த ஆ இது மட்டனும்
ம் சரியா?
சரியா சாப்பிடுவோம் shawarma.
அதைத்தானே நான் அப்போலேருந்து கேட்டுட்டு இருக்கிறேன்.
இந்த மட்டன் ஃப்ளேவர் நல்லா தெரியுதுண்ணே.
ம் முதல்ல கடிக்க இனிச்சது, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உரைக்க வலிக்குது.
ம் ஐயோ எலும்பு வருது. கடிச்சு சாப்பிட கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்.
ம்
போக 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 கொஞ்சம் முறைப்பாக நல்லா இருக்கும், ஸ்பைசியாக இருக்குன்னு சட்டப்படி இருக்கடா.
ம் அதான் கடிக்க இனிக்குது, என்ன ப்ரோ உரைக்குது? ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது
முதல்ல அங்கே சோஸ் இந்த ஃப்ளேவர் தெரியுது. முடியாது இந்த டெவல்
சிக்கனில் இருக்கு. ம் அந்த இது
நல்லா சிக்கனோட மட்டன் நல்லா இருக்கு.
ம் சிலருக்கு சிக்கன் கூட பிடிக்கும், மட்டன் பிடிக்காது.
எனக்கு எலும்பு பீஸ் வருதா?
எலும்பு வருது.
ம்
எனக்கு நோ இதுதான் வந்து நோ.
ம்
ஆஹா நான் என்னோட கூட வந்தது
இல்லை இது ஓகே, நல்லா இருக்கு. அந்த சாப்பிட அப்படி பார்த்தீங்க கொஞ்சம் நாக்கில் அந்த உரைப்பா சாதமாக இருக்கும், நல்லா இருக்கும் உண்மையாவே.
உரைக்கு. ம்
என்ன இந்த சவர்மாக்கு கொஞ்சம் மட்டன் பீஸ் கொஞ்சம் முள்ளோட வருது. அந்த எலும்பு இல்லாத வந்து சாப்பிட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன சொன்னால் கொஞ்சம் புதறத்தில் சாப்பிட்றோம், எலும்பு வாய்க்கு இந்த கை வச்சு எடுக்கிற மாதிரி கிடைக்கும்.
ம் எனக்கும் ஒரு எலும்பு தந்தாங்க.
அதில் கொஞ்சம் இந்த முள் இல்லாமல் போட்டால் நல்லா இருந்திருக்கும்.
ம் முள் எலும்பு.
எலும்பு மற்ற சவர்மா ரொட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த காரமாக இனிப்பாக எல்லாம் நல்லா இருக்கும், நல்லா ஃப்ளேவரோட இருக்குது.
ம்
ட்ரை பண்ணலாம். மட்டன் நல்லா இருக்குது. இந்த சிக்கனும் சாப்பிட்டுருக்கேன். சிட்டி சிக்கனை விட மட்டன் பிடிச்சிருக்கு.
ம்
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூன்று வகையான சாப்பாடு சாப்பிட்றாங்க. சப்மரின், shawarma, பர்கர்.
பர்கர்.
சரியா? மூணு உனக்கு எது பிடிச்சிருந்தது?
எனக்கு முதலாவது அந்த சப்மரைன் ரெண்டு எடுத்த முதல் அது பிடிச்சேன்.
சப்மரின் பிடிச்சி. ஆ ரெண்டாவது பர்கர்.
ரெண்டாவது பர்கர், கடைசி ரெண்டாவது எலும்பு வருது. அதான் ஆனால் நல்லா இருக்கான எலும்பு தான் ஒரு பிரச்சனை.
எனக்கு எனக்கு முதலாவது ஷவர்மா பிடிச்சிருக்கு. நல்ல அந்த காரமாக உரைப்பா இனிப்பா நல்லா இருக்கு உண்மையாகவே.
ம்
இந்த சோஸ் ஃப்ளேவரோட நல்லா இருக்குது. எனக்கு முதலாவது ஷவர்மா பிடிச்சிருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்மரைன் பிடிச்சிருக்கு. அது நல்லா இந்த டேபிள் எல்லாத்துக்குமே அந்த டேபிள் தான்.
ம்
பேர்கர் தான் மூன்றாவது பிடிச்சிருக்கு எனக்கு உண்மையாகவே. கண்டிப்பாக
ஆனால் எல்லாத்துக்கும் அந்த டேஸ்ட்டு தூக்குறோம் அந்த சோஸ்.
சோஸ் சோஸ் பார்த்தீங்கன்னா அவை தாங்க ம் சோஸ் பார்த்தீங்கன்னா அவையில ப்ரிப்பேர் பண்ணினோம், அதாவது அவையில தயாரிக்கணும்.
ம் சோஸ் இல்லாட்டி இதாக இருக்கும். சோஸ்ன்றது நல்ல ஜூஸியாக இருக்கும்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சொன்னால் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவைகளுக்கு ஒரு யூனிக் டேஸ்ட் ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா சொன்னால் சாப்பாடு முடிச்சிட்டோம். நல்லா அந்த சாப்பாடுகள் எல்லாமே. நீ முடிக்கல இப்போ சாப்பிட கொண்டிருக்கேன்.
நான் நான் சப்மரைன் சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்.
மற்றது பார்த்து சொன்னால் இங்கே நாங்கள் பிளேட்டில் தெரியல. பார்த்தீங்கன்னு சொன்னால் மரத்தில் அந்த டேபிள் டென்னிஸ் இந்த அந்த பேட் மாதிரி அதே மாதிரி ஒரு செட்டப்லாம் தெரியணும்.
பட்
நல்ல விஷயம் உண்டு. என்ன சொன்னால் பிளாஸ்டிக் ஒன்றும் இல்லை, மரத்தில் தெரியணும்.
சில சின்ன பிள்ளை வந்து சாப்பிட முடிஞ்சு எடுத்து விளையாட வலிக்கிட்டு இருக்கோம் வந்தாடுது.
மற்றது பார்த்து சொன்னால் இவர்கிட்ட டெலிவரியும் இருக்கா. மற்ற ஸ்க்ரீனில் தெரிய நம்பராக இந்த ஃபோன் நம்பர் இதுக்கு நீங்கள் கால் பண்ணி டெலிவரியும் பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்குள்ளேன்னு சொல்லி தான் நினைக்கிறேன். நீங்கள் வேண்டாம் கால் பண்ணி கேட்டு அறிஞ்சு கொள்ளலாம்.
மற்ற
குறிப்பாக இந்த கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் காவல் சதுக்கத்தில் ரெண்டாவது மாடியில் கேஎஃப்சிக்கு பக்கத்தில் த jaffna கிரில்னு சொல்லி கிடக்கு. நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லிக்கொள்ளுங்க. உண்மையாக நல்லா இருந்துச்சு சாப்பாடுகள் எல்லாமே.
சொன்ன மாதிரி இந்த பனிஸ் நல்லா இருக்குது. பன் தானே இது, அது நல்லா இருக்கு சட்டப்படி.
ஓ வானஸ் நல்லா சாஃப்டாக இருக்குண்ணே.
அங்கே அங்கே ரெசிபி அது
சாப்பிட்டு கொண்டு வந்தாங்க. சாப்பிட்டு கொண்டு இன்னொரு ஐட்டம் இருந்தது, அதாவது பெரிய பெரிய சிக்கன் சொல்லி பீன்ஸ், சிக்கன் பீன்ஸ் இருக்கு என்ன, அதுக்கும் உங்களோட இது இருக்குது
பீஸா இல்லை கட்டில் பீஸா ஹட்டில் விற்கிறது. ம் எல்லாத்துக்கும் இது வரும் காம்ப்ரமைஸ்.
ஃப்ரெஞ்ச் ஃப்ரை நல்லா இருக்குதா? இந்த சாப்பிடுவாமா?
ம்
குட்டி லெக் பீஸ் இருக்கு.
லெக் பீஸா இது? குட் நானே கோழி குஞ்சா இருக்குமே,
லெக் பீஸ் சூடாக இருக்கு அடி பாருங்க.
உள்ளுக்க சூடாக இருக்கு.
மேலே அந்த சோஸ் எல்லாம் ஊற்றி சூடாக இருக்கணும்.
ம்
இது அந்த சாப்பிடக்க அந்த இனிப்பு தன்மை தான் கிடக்கணும். சாப்பிட முடியாது தான் சாதுவான ஒரு அந்த உரைப்பு தன்மை.
ம் லேயரில் அந்த ஜூஸி ஜூஸி அந்த அதுக்குரிய இதெல்லாம் போட்டுருவேன்.
ம் மேலே அந்த மிளகா இதுகள்லாம் போட்டு கிடக்குமா, சாதுவான உரைப்பாக இருக்கும்.
ம் ம்
அவ்வளோத்துக்கு உரைப்பு ஒன்றும் இல்லை. இது ஓகே. எனக்கு இதை விட எனக்கு அதில் பிடிச்சிருந்தது பட் எனக்கு ம்
அது எனக்கும் அதை பிடிச்சிருந்தது. இது ஓகே, ஓரளவு சைட்டாக சாப்பிடலாம். சைட்டாக இது எடுத்துட்டு
அவ்வளோத்துக்கு இல்லாட்டியும் ஓகே
ம் தனி எடுக்காமல் அந்த அதுகள் எடுக்க கேட்க ஒரு சைட்டாக சின்ன எடுத்து சாப்பிடலாம்.
சாப்பிட்டு சாப்பிட்டுக்கொள்ளலாம். ஓகே, இதோட நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம K S Shankar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Jaffna Dhanush.
Okay, see you, tata, bye bye.